ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா. அண்ணா
அப்படியே மேல காமிச்சிருப்பேன், எல்லாரும் மேல காமிச்சிருப்பேன்.
அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா அண்ணா ஆ ஆ ஆ ஓகே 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 ஓகே.
நான் கொடுத்துட்டு
ஓகே தாண்ணா.
சுமார் பத்து லட்சம் ரூபாய் இந்த கட்டணம் நம்ம ஊர் கட்டி கொடுத்துருக்கிறோம். சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா திமுக தான் செய்யும், ரெட்டையில தான் செய்யும். அது உங்களுடைய கட்சி, உங்களுக்காக இருக்கின்ற கட்சி. நாங்கள் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் இந்த மாதிரி மக்கள் சந்தித்து நேரடியாக சந்தித்து அமைச்சர் வந்திருக்கேன், மத்திய அமைச்சர் வந்திருக்கிறேன். இதெல்லாம் நான் இதே மாதிரி கிராமத்தில் பிறந்து பங்கு தான் வாய்ப்பு கொடுத்து பயன்படுத்தி இந்த நம்ம கிராமத்துல நீங்க கேட்டதற்கு ஏற்ப இந்த கட்டடமானது இப்பொழுது கட்டப்பட்டிருக்கிறது.
விஜய் இப்படி வா. விஜய்
நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்றென்றும் நமக்கு உறுதுணையாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். இந்த அளவுக்கு ஆர்வத்தின் உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வச்ச உடனே லைனாக நிற்க வச்சு
சொம்புல ஊத்துங்க. கட் பண்ணி சொம்புல ஊத்து. அந்த அதுலயும் ஊத்து.
மூணு பேர் ஒவ்வொரு குடத்தையும் மூணு பேர்
ஆமா, ஏறுமா தூக்க முடியாது, ஏறுமா பாட்டி. ஒரு குடத்தை மூணு பேர் புடி.
பழனிசாமி அவர்கள் ஒப்புதலோடு நாடாளுமன்ற அதிமுக அந்த கட்சியின் சார்பாக இப்பொழுது அஞ்சு தடவை அங்க எம்பி ஆன இப்ப நம்ம ஊருக்கு திரும்ப நம்ம சொந்த ஊருக்கே நம்ம வந்திருக்கிறோம். வந்தவரை நம்ம வந்தாலும் நம்ம ஊரை மறக்க கூடாதுன்றதுக்காக தான் சும்மா இருபது கோடி ரூபாய், ஒரு ரூபாய் இல்ல, இருபது கோடி ரூபாய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட சார்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய ஒப்புதலோடு தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊர்ல இந்த மாதிரி கட்டடம் பத்து லட்சத்தை ஒன்பது லட்சத்துல இதெல்லாம் கட்டி கட்டிட்டு வரப்ப கூட கனகமூர் ஒன்பது அடி பக்கம் வந்து ரெண்டு கட்டடம் திறந்துட்டு வந்தேன், கட்டி முடிச்சுட்டாங்க. அதே போல சீக்கிரமாக நம்ம ஊர் அச்சமங்க மக்கள் கட்டுறது வந்து வேகமா கட்டணும் கட்டுறது.